இரண்டு சொற்களை சேர்க்க வேண்டும், இணைப்பு சொற்கள். அந்த கன்ஜெக்ஷன் என்று ஆங்கிலத்தில் இருக்கிறது. ராமா அண்ட் சீதா என்று சொல்லுவார்கள். நம்ம தமிழில ராமனும் சீதையும் என்று ரெண்டு உம் போடுவோம். அல்லது ராமன் சீதை ஆகியோர் என்று சொல்லலாம். ராமனும் சீதையும் என்று சொல்லாமல் ராமன் சீதை ஆகியோர் இப்படி எழுதுவதுதான் வழக்கம். ராமனும் சீதையும் ஆகியோர் காடு சென்றனர், பிழையானது. ராமனும் சீதையும் என்று சேர்த்தாச்சு ஏற்கனவே, பிறகு ஆகியோர் தேவையில்லை. இன்னும் சில பேரு ராமனும் சீதையும் ஆகிய இருவரும், அது வேற. ராமனும் சீதையும் ஆகிய இருவரும்னு திரும்ப திரும்ப சேர்க்கிறான். நீயும் நானும், ஏ நீயும் நானும், ஏ நீயும் நானும், ஏ அவனும் அவளும். ஒரு தடவை சொன்னா போதும்ல. தமிழ்ல ஒன்னு ரெண்டு தடவை இம் சொல்லணும், இல்லாட்டி சொல்லவே வேண்டிய அவசியம் இல்லை. ராம சீதை காடு சென்றனர், கபில பரணர் வந்தனர் சொல்லலாம். ஆனாலும் எத்தனை முறை சேர்ப்பது? சிந்தித்து பார்க்க வேண்டும். சே திரும்ப திரும்ப சேர்த்தால் அந்த வாக்கியம் பொருள்படாது, மயங்கி நிற்கும்.